இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கும் பொழுது இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார். எங்களை எதுவும் தொட்டுவிட முடியாது, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று ஒரு இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார். அந்த இருமாப்பு எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி விடலாம் என்கின்ற ஒரு இருமாப்பு. 4.5 ஆண்டுகள்ல அதிகமாக பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம், நாங்கள் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது என்னன்னா, அவங்களுடைய இருமாப்புக்கான காரணம், நாங்க பெண்களின் பக்கமெல்லாம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம், நிச்சயமா அது வாக்காக மாறும். மூன்றாவது அவங்களுடைய இருமாப்புக்கு காரணம், எங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள் இங்கு அங்க இங்கு அங்க போகும், அந்த ஓட்டு எங்களுக்கு தான் வரும். அன்பு சொந்தங்களே, இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு கண்ணாடி கூண்டிலே அமர்ந்து கல்லெடுத்து அடித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கும் தெரியும், அவங்களுடைய தாயையும் தங்கச்சியும் பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வெளியே செல்ல வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு கூட தெரியும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4.5 ஆண்டுகள்ல 88 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கின்றார்கள். வெறும் கள்ளக்குறிச்சியை மட்டும் பார்க்காது, சின்ன சின்ன ஊரிலும் 2 பேர் 3 பேர் 4 பேர், 88 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம், மகாராஷ்டிராவுக்கு பின்பு தொழில்துறையிலே புரட்சி காட்டக்கூடிய ஒரு மாநிலம். கள்ளச்சாராய சாவு என்பது 88 பேர் 4.5 ஆண்டுகள்ல இந்தியாவில எங்கேயும் கிடையாது. அந்த அவமானம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். யோசிச்சு பாருங்க. கரூர்ல 2-3 வாரத்திற்கு முன்பு 41 அப்பாவி பொதுமக்கள் கரூர்ல இறந்திருக்கிறாங்க. என்னங்க தப்புன்னாங்க? ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க, கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில காவல்துறை அங்க இருப்பாங்க. 100 காவல்துறை கூட அங்கே பாதுகாப்புக்கு போடப்படவில்லை, 100 பேரு கூட. நேற்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை செய்த குற்றவாளி, நம்பர் 1 குற்றவாளி இறந்த பொழுது, நேற்று அந்த குற்றவாளியினுடைய ஈம காரியத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எத்தனை பேரை பாதுகாப்பு போட்டாங்க தெரியுங்களா? 6 deputy commissioner, 3 joint commissioner, 42 inspector, 87 sub inspector, 1100 பேரை நேத்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்குல குற்றவாளி ஒன்றாக இருந்தவனுக்கு நேற்று அத்தனை பேரை பந்தோபஸ்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கரூர்ல 100 பேர். இதுலயே உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியினுடைய அக்கறை எங்க இருக்கு, அவர்களுடைய கண்கள் எங்க இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும்.